வெல்கம் டு அவர் ஆன்மீக களஞ்சியம் சேனல் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் மூன்றாம் அத்தியாயம் அத்வைத சாதனை அதில் பக்தியும் ஹிருதயமும் பக்தியின் அன்பும் நைச்சிய பாவமும் உண்டாகி விருத்தியாகிறபோது இதுவரை பண்ணின சாதனைகளால் லேசாக அதாவது ஒல்லியாக ஆன மனஸ் புத்தி ஆகிய இரண்டையும் அகங்காரம் அப்படியே உறிஞ்சி கொண்டுவிடும் பக்தியில் சரியான சத்தியமான பக்தியில் ஆத்ம நிவேதனம் அதாவது பரமாத்மாவுக்கு ஜீவாத்மா தன்னை நிவேதனம் செய்து கொள்வதான பக்தியில் புத்திக்கு வேலை இல்லை என்று எல்லாருக்கும் தெரியும் அது மட்டும் அங்கே மனசுக்கும் வேலை இல்லை சங்கல்ப விகல்ப மயமானதே மனசு அந்த இரண்டுக்கும் நிஜமான பக்தியில் வேலை இல்லை உன் சங்கல்பம் தைவில் என்று கிடக்கிற நிலை அது பக்தியுணர்ச்சி மனஸ் உண்டு பண்ணி அனுபவிக்கிற அநேக உணர்ச்சிகளை சேர்ந்ததில்லை பக்தி பாவங்கள் என்பதாக வாத்சல்யம் மதுரம் தாசியம் என்று பலது சொன்னாலும் இவற்றுக்கும் சாதாரணமாக ஒரு தாயார் குழந்தையிடம் வைக்கும் வாத்சல்யம் பதி பரஸ்பரம் கொண்டிருக்கும் பிரேமை ஒரு விஸ்வாச வேலைக்காரன் பிரபுவிடம் காட்டுகிற பணிவு ஆகியவற்றுக்கும் மலைக்கும் மடுவுக்குமாக இருக்கும் அடுத்தகத்து குழந்தையிடம் ஒரு ஸ்திரீ வைக்கும் பிரியத்திற்கும் சொந்த குழந்தையிடம் வைக்கும் வாத்சல்யத்திற்கும் எத்தனை வித்தியாசம் இருக்கும் அதை விட ஜாஸ்தி இவளுடைய வாத்சல்யத்திற்கும் பகவானிடம் ஒரு பரம பக்தர் காட்டுகிற பக்தி வாத்சல்யத்திற்கும் இருக்கும் இப்படியேதான் பிரேமை தாசியம் முதலானவை பக்தி ரூபமாக அவனிடம் செலுத்தப்படும் போதும் நமக்கே எவன் மூலமோ அவனை குறித்து உண்டாவதால் இந்த உணர்ச்சிகள் மனசின் உணர்ச்சிகளை விட மகாசக்தி வாய்ந்த தனி கிளாஸான பரிசுத்த பாவங்களாக இருக்கும் ஆக நிஜமான பக்தி மனசின் காரியமில்லை மனசின் ஆட்டங்கள் இல்லாமல் இன்னும் ஆழமாக ஒருபோதும் ஆடாமல் நான் என்கிற ஸ்திரமான மூல உணர்ச்சியாக உள்ள அகங்காரத்திலிருந்தே உண்டாவது பக்தி அதோடு அந்த அகங்காரத்தை போஷித்து வளர்த்துக்கொள்வதற்காக இல்லாமல் அதை ஒல்லி பண்ணி ஆத்மஸ்தானத்திற்குள் போய் தனக்கும் மூலமான ஒரே தானிடம் கரைய பண்ணுவதற்காக உண்டாவது கரைய வேண்டும் என்று ஆசைப்படுவதற்காக ஒன்று இருந்துதானே ஆகணும் இருந்துதானே தொலையணும் என்பதற்காக இருக்கிற ஒன்றாக அப்போது அகங்காரமாகிவிடும் அகங்காரம் பக்தி செய்வதாக இல்லாமல் பக்தி செய்வதற்காகவே அகங்காரம் இருப்பதாக இருக்கும் நினைவு மறக்காமல் இருக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால் அத்வைத லட்சியத்தில் வருகிற இந்த பக்தி சாதாரணமாக பக்தி என்று சொல்லப்படுவது போல விதவித ரசானுபவத்தையே லட்சியமாக கொண்டதல்ல என்பது அப்போது அந்த ரசானுபவத்திற்காக ஒரு தனி ஜீவ நாணை விடாமல் வைத்து கொண்டேதான் இருக்க வேண்டி இருக்கும் பக்தியே முடிவு அதுவே முக்தி என்கிற சித்தாந்திகள் அப்படித்தான் சொல்வார்கள் ஆனால் இங்கேயும் சாட்சுவதமாக பக்தி பண்ணிக்கொண்டே இருப்பதற்காக சாட்சுவதமாக அகங்கார ஜீவியும் இருக்க வேண்டும் என்ற அடிப்படை எடுபட்டு போய்விடுகிறது அகங்காரத்தை அன்பினால் கரைக்கிறதல்லவா இங்கே உத்தேசமே சாச்சுவதமாக எப்படி கரைக்க முடியும் கரைந்து கரைந்து ஒரு பீரியடுக்கு அப்புறம் கரைய ஒன்றுமே இல்லை என்றுதானே அகங்காரம் அழிந்து விட வேண்டியிருக்கும் மேலே மேலே பக்தியை கோட்டிங் கொடுத்து கொண்டு போவது என்றால் சாட்ச்வதமாக அப்படி பண்ணி கொண்டு போகலாம் கோட்டிங்காக இல்லாமல் ஆசிட் போட்டு போட்டு கரைக்கிறதென்றால் அது எப்படி இருக்கும் இங்கே அகங்காரத்திற்கு ஆசிடாகத்தான் பக்தி அப்படி பக்தியில் தன்னை கொடுத்து கொள்ளும்போது அகங்காரத்தின் ஸ்தானமான ஹிருதயத்தில் அகங்காரம் மெலிந்து மெலிந்து பக்தியே வியாபித்து அது பக்தியின் ஸ்தானம்தான் என்னும்படியாக ஆகிவிடும் அப்படி பக்தியில் பக்குவமாகி ஆச்சிரமம் வாங்கி கொண்டு பக்தியோடு கூட அதாவது அகங்காரத்தை லட்சியத்திலே கொஞ்சம் கொஞ்சமாக அன்போடு கரைத்து சிரவண மனன பண்ணி பண்ணிக்கொண்டே போனால் பக்தி ஹிருதயத்திலே நன்றாக வேகமாக பொங்கிக் கொண்டு வருவதில் அகங்காரம் என்கிற உணர்ச்சி அடிபட்டு போகிறதோடு கூட அது முழுக்க அடிபட்டு போகிறதற்கு முந்தையே ஹிருதயம் என்று பௌதிக மாதிரி இருக்கிற ஸ்தானம் பக்தியினுடைய சூக்ஷம அணுக்களாலேயே ரொம்பினதாக ஆகிவிடும் அகங்கார ஸ்தானமான ஹிருதயத்தைப் பற்றி உபனிஷத்துக்களில் வருகிற இடங்களிலெல்லாம் ஆச்சாரியால் அதை மாம்சபிண்டம் என்றே சொல்லியிருப்பார் ஆனாலும் அப்படி சொன்னதால் முழுக்க ஸ்தூலமான அவயவம் என்று நினைத்துவிடக்கூடாது அதனால்தான் பௌதிக மாதிரியான ஸ்தானம் என்றது இரத்தத்தை பாய்ச்சுகிற ஹிருதயந்தான் முழுக்க ஸ்தூலம் இந்த ஹிருதயமோ ஸ்தூலத்திற்கும் சூக்ஷமத்திற்கும் நடுவில் வருவது யோகிகள் சொல்லும் சக்கரங்கள் நாடிகளில் அநேகம் முழு சூக்ஷமம் எந்த எக்ஸ்ரேயிலும் அவை அகப்படுவதில்லை இந்த ஹிருதயமும் எக்ஸ்ரேயில் விழாதுதான் ஆனாலும் அந்த அளவு சூக்ஷமில்லை ஸ்தூல ஹிருதயத்தால் நடக்கும் இரத்த ஓட்டம் ஸ்தூலமான சுவாச கோஷத்தால் நடக்கும் மூச்சின் ஓட்டம் ஸ்தூலமான மூளையின் ஏவுதல்களின்படி நடக்கும் நாடிகளின் ஓட்டம் ஸ்தூலமான ஜீரண கருவிகள் முதலியவற்றிலும் அவற்றின் குழாய்களிலும் நடக்கும் காரிய ஓட்டங்கள் எல்லாவற்றையும் சேர்த்து பிடித்து ஒரு தினுசாக கண்ட்ரோல் பண்ணி ஜீவசத்தை ஊட்டுவது இந்த ஹிருதயந்தான் அதிலிருந்து புறப்படும் நாடிகளை கொண்டு இந்த கண்ட்ரோல் செய்யும் காரியத்தை பண்ணுகிறது ஜீவனின் நான் என்ற உணர்ச்சி இல்லாமல் ஒரு சரீரத்தில் என்ன நடக்க முடியும் அதனால்தான் அகங்காரஸ்தானமான ஹிருதயத்திற்கு இந்த பவர் கொடுத்திருக்கிறது ஸ்தூல சரீர விஷயங்களே ஜீவ சமூகத்திற்கு முக்கியமாக இருந்து அவற்றையே இது கண்காணித்து நடத்தி கொடுக்க வேண்டி இருப்பதாலோ என்னவோ இதையும் செமி ஸ்தூலமாக வைத்திருக்கிறது அப்படி ஓரளவு ஸ்தூலமாக இருப்பதே அகங்காரம் கரையணும் கரையணும் என்று அப்பியாசம் பண்ணும்போது சூக்ஷமமாகி ஆகாசம் என்னும்படி ஆகும் இன்னும் அதி சூக்ஷமமான காரண ஆகாசமாக ஆத்மஸ்தானம் இருக்கிறது ஹிருதயத்தின் மைய துவாரமாக அந்த சூக்ஷம தரத்திற்கு ஸ்தூலம் செமி ஸ்தூலம் எதுவும் நேரே போக முடியாது நன்றாக கிறிஸ்தப்படுத்தி ஒள்ளி பண்ணி சூக்ஷமமாக்கித்தான் சூக்ஷம தரத்திற்குள் பிரவேசிக்க வைக்க முடியும் அந்த அகங்கார காட்சியத்தை மெலிதாக்குவதைத்தான் பக்தி என்பது செய்கிறது பக்தி பழுக்கிறபோது ஹிருதயம் பூராவும் மாம்சத்திற்கும் நாடிகளுக்கும் மேலாக பிரகாசித்து கொண்டு அன்பு மட்டுமே இருக்கும் அதனால்தான் அதையே ஹிருதயம் என்பது அன்பு இல்லாதவர்களே ஹிருதயம் இல்லாதவர் என்கிறோம் சில சமயம் இரண்டையும் சேர்த்து பிரேம ஹிருதயம் அன்விதயம் என்று சொல்கிறோம் அந்த கரணத்தின் நாலு உறுப்புகளில் எதையுமே இப்படி அதன் ஸ்தானத்துடன் ஒற்றுமைப்படுத்தி சொல்லும் வழக்கில்லை என்பதை கவனிக்கணும் மனசின் ஸ்தானம் கழுத்தானாலும் நல்ல மனசுள்ளவர்களை கழுத்துள்ளவர் என்பதுண்டா அதே மாதிரி நிரம்ப புத்தியுள்ளவர்களை முகமுள்ளவர் என்றும் சொல்வதில்லை ஏனென்றால் மாம்சமயமான இந்த ஸ்தூல அவயங்களில் அந்த அந்தக்கரண அவயங்கள் ஒரு நாற்காலியில் ஆசாமி உட்கார்ந்திருப்பது போல இடம் பெற்றிருப்பதோடு சரி நாற்காலியையே ஆசாமியாக சொல்ல முடியாதல்லவா ஹிருதயம் என்பதும் செமி ஸ்தூலமாயுள்ள போது அதில் இப்படி உட்கார்ந்திருப்பது அகங்காரம் என்று சொன்னேன் ஆனாலும் ரொம்பவும் அகங்காரம் ஹிருதயம் உள்ளவர் என்பதில்லை சூக்ஷம பூதமான ஹிருதயத்தில் அன்பு அணு அணுவும் ஊடுருவி வியாபித்திருப்பது போல மற்ற எதுவும் இல்லாததால்தான் அன்பையே ஹிருதயம் என்பது பகவானை ஹிருதயவாசி என்கிற கூட செமி ஸ்தூல ஹிருதயத்தில் அகங்கார ஜீவனாக வேஷம் தரித்துக்கொண்டிருக்கிறவன் அவன்தான் என்ற அர்த்தத்தில் அப்படிச் சொல்லாமல் அன்பே அதன் உச்சியில் பக்தியாகி ஸ்தூலத்தை சூக்ஷமமாக குழைத்துவிட்ட நிலையில் அதனுள்ளே பிரகாசமாக தெரிகிறவன் என்ற அர்த்தத்தில்தான் சொல்கிறோம் இவ்வளவு விளக்கமாக விஷயம் தெரியாவிட்டாலும் பக்தி பிரேமையில் பிரசன்னமாய் இருப்பவன் என்ற அளவில் புரிந்து கொண்டு சொல்கிறோம் ஹரஹரஸ் சங்கர ஜெய ஜெயஸ் சங்கர ஹரஹரஸ் சங்கர ஜெய ஜெய மகா பிரியுவாச்சரணம் இதுபோல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் மகாபிரிவ மகிமை மகாபிரிவ அருள்வாக்கு ஆன்மீக கதைகள் ஆன்மீக தகவல்கள் ஸ்லோகங்கள் ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க ஹரஹரங்கர் ஜெய் ஜெய ஜெய்சங்கர் ஹரஹர ஜெய ஜெய் ஷங்கர மகாப்பிரியவாச்சரம்